நமோ வாராகி வராக குருவே சரணம். வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் அமைந்துள்ள த்ரீஸ்தலம் ஸ்ரீ வாராகி கஷேத்திரத்தில் முதலாம் ஆண்டு பிரதிஷ்டை தின பெருவிழா. யுக தெய்வமாம் அன்னை வாராகிக்கு யாகரிஷி வராக குருஜி இவ்வுலகிற்கு சிருஷ்டித்து வரும் த்ரீஸ்தலத்தில் பதினாறு அடி உயரத்தில் தனித்துவமாய் எழுந்தருளும் அன்னை ஆதி வாராகி மகுடாகம விதிப்படி வாராகி பக்தர்களால் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று பிரதிஷ்டை செய்து மக்களுக்கு வரமளித்து வருகிறாள். அது நாள் முதல் நித்தம் ஒரு யக்ஞ வேள்வியால் அன்னைக்கு பிராண ஜீவ ஆத்மசக்தி உருவேற்றல் நடைபெற அதன் பூர்த்தியாய் வரும் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஏழு மணி வரை முப்பத்தி ரெண்டு ஹோமகுண்டங்களுடன் முப்பத்தி ரெண்டு வாராகி மகா மந்திரங்கள் முழங்க முப்பத்தி ரெண்டு மூலிகை பட்சணங்கள் சீர்களோடு முப்பத்தி ரெண்டு ஆன்மீக பெரியோர்களால் அன்னைக்கு சமர்ப்பணம். முழு விஸ்வரூப சக்தியாய் இப்பிரபஞ்ச சக்தியின் மொத்த ரூபமாய் இப்பிரதிஷ்டை தின பெருவிழாவில் எழுந்தருளிய உள்ளாள். உலகில் முதல் முறையாக அன்னை வாராகிக்கு நடைபெறும் இப்பெருவிழாவில் தாங்களும் தங்கள் குடும்பத்தாரும் அனைத்து சக்தி உபாசகர்களும் ஆன்மீக அன்பர்களும் பக்தர்களும் கலந்து கொள்ள அன்னை திரிசக்தி மகாவாராகி அருளோடு அன்புடன் அழைக்கின்றோம். வரலாற்று சிறப்புமிக்க அன்னை வாராகி விழாவில் பங்கு கொண்டு அன்னை அருளை வரமாய் பெற்று வாழ்வாங்கு வாழ்க. நமோ வாராகி.